ஸ்ரீ ஹியோ நமகா ஆடி பதினெட்டாம் நாள் ஆடிப்பெருக்கு பண்டிகையாக கொண்டாடின் இருக்கோம் இந்த ஆடிப்பெருக்கு நல்ல நாளில் எந்த விதமான பூஜை செஞ்சால் நம்மளுக்கு அதிக பலன் தரும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஆடிப்பெருக்கு நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து செல்வங்களையும் பெருக்கி தரக்கூடிய ஒரு நல்ல நாள் இந்த நாளில் காவேரி கரையோரமாக இருக்கிறவா எல்லாருக்குமே இந்த பண்டிகை எப்படி கொண்டாடணுன்றது நல்லாவே தெரியும் இந்த நாளில் காவேரி நதிக்கு பூஜை பண்ணுவா பெருக்கெடுத்து ஓடி வந்து விவசாயத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு நன்னாள் மனித வாழ்க்கைக்கு தேவையானது தண்ணீர் அந்த தண்ணீருக்கு பண்ணக்கூடிய பூஜையானது தான் ஆடிப்பெருக்கு அப்படின்னு சொல்லுவாள் இந்த நாளில் நம்ம எழுந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மந்திரம் சொல்லணும் ஓம் கங்கே ச யமுனே கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதி குரு இந்த தண்ணீரில் கங்கை யமுனை சரஸ்வதி சிந்து காவேரி போன்ற நதிகளில் குளித்த பலன்கள் எனக்கு தர வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கக்கூடிய ஸ்லோகம் இந்த நாளில் இந்த மந்திரத்தை சொல்லி குளிச்சுட்டு அன்னைக்கு கடைக்கு போயிட்டு அன்னைக்கு வாங்க வேண்டிய பொருள் மஞ்சள் பொடி கல் உப்பு வாங்கிட்டு வந்து பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணணும் இந்த நாளில் நம்ம வாங்கக்கூடிய மஞ்சள் பொடியும் கல்வூப்புமானது வாழ்க்கை ஃபுல்லாக நம்மளுக்கு ஐஸ்வர்யமாக பெருகும் ஏன்னா மகாலட்சுமியோடைய அம்சமானது கல் உப்பும் மஞ்சள் பொடியும் மங்களகரமான பொருட்கள் இந்த ஆடி பதினெட்டாம் பேருக்கு அன்றைக்கி நம்ம இந்த கல் உப்பையும் மஞ்சள் பொடியும் வச்சு பூஜை பண்ணினோம்னா நம்மளுக்கு மகாலட்சுமியோடைய அருள் கிடைக்கும் இந்த ஆடி பதினெட்டாம் பேருக்கு அன்னைக்கு கலந்த சாதம் அஞ்சு விதமான சாதங்கள் கலந்து சுவாமிக்கு நைவேத்தியம் செஞ்சு பிரசாதமாக சாப்பிடுவோம் இதோட தாத்பரியம் என்ன அப்படின்னா ஒரு மனுஷன் வாழ்க்கையில் உப்பு புளி காரம் அதாவது சந்தோஷமும் இருக்கணும் கஷ்டமும் இருக்கணும் அப்படின்றத உணர்த்ததுக்கோசரம்தான் இந்த ஆடி பதினெட்டாம் பேருக்கன்னைக்கு கலந்த சாதம் நைவேத்தியம் செஞ்சு நம்ம பிரசாதமாக எடுத்துன்னு இருக்கோம் இந்த நாளில் யாரும் தவற விடாமல் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு அனுகிரகம் வாங்கிட்டு சௌக்கியமாக சந்தோஷமாக இருந்து எல்லோருக்கும் தனம் பெருகி தானியம் பெருகி சந்தோஷங்கள் பெருகி வாழ்க்கையில் வளமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் சர்வே ஜனாக சுகினோ